Actually இவங்களை வச்சு நம்ம கண்டக்ட் பண்ண போறோம். இவங்களை ரெண்டு டீம்ஸா நம்ம பிரிச்சிருக்கோம். அங்கிள் அண்ட் சாம் ஒரு டீம்ல இருக்க போறாங்க. They are team A and aunty and Sweety will be on team B. So we'll start off with Anandakshi.
Okay, team A, your time start now.
நீங்க தான் பெரியவங்க ஏதாவது.
கண்டேன் என் கண் குளிர கர்த்தனை என்று கண்டேன் என் கண் குளிர.
குளிர. Sweety team.
ர.
Five, four, three, two, one.
ஆமா.
Okay, the first round <laughs> A team தான் வின் பண்ணியிருக்காங்க.
ஏ.
வாவ். ஓகே, எண்டில் தான் நமக்கு தெரியும் யார் வின் பண்றாங்க. ஓகே, இப்போ now start B team.
Joy to the world, the Lord has come. Let earth receive her King.
வெறும் கிறிஸ்மஸ் சாங்ஸ் தானே?
ஆ இல்ல, எனி காமன் சாங் கூட.
Great is thy faithfulness.
Great is thy faithfulness.
Morning by morning. அவ்வளவுதான்.
அவங்க ஸ்டாப்பே சொல்லு.
ஓ, ஸ்டாப் சொல்லணுமா?
சும்மா எங்க வேணாலும் மறந்துருச்சுன்னா முடிக்க
என்ன ஃபெயிலியரா இருக்கு.
இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார்.
Again R.
R. Rudolph the red-nosed reindeer had a very shining nose.
ம், அப்புறம்
ஓகே, இந்த செக்மெண்ட்ல வந்து பி டீம் தான் ரொம்பவே மேஜர் ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. So round two B team வந்து வின்.
குட்.
ஸோ ஈக்குவலாக இருக்கு, பார்க்கலாம் நெக்ஸ்ட் ரவுண்ட். இப்போ ஏ டீம் நீங்க ஸ்டார்ட் பண்றீங்களா?
ம். தொல்லை கஷ்டங்கள் நேர்ந்திடும், துன்பம் துக்கம் வரும்,
இன்பத்தில் துன்பம் நேர்ந்திடும், ஏரோளாய் சூழும் எங்கும், சோதனை வரும் வேளையில் சொற்கேட்கும் செவியிலே பாரத்திலிருந்து ஜெயம் வரும், பரனுன்னை காக்க வல்லோன். பாரத்திலிருந்து ஜெயம் வரும், பரனுன்னை காக்க வல்லோன்.
எஸ் என் ந ந நீ நீ.
ந.
நான் விடமாட்டேன் என் இயேசுவை, நான் விடமாட்டேன் என் இயேசுவை.
சூப்பர்.
எங்களுக்கு ஹாஃப் பாயிண்ட்.
இந்த ரவுண்ட இந்த ரவுண்டையும் நான் விட மாட்டேன் அப்படின்னு ஸ்வீட்டி அழகா சொன்னாங்க. சாம், நீங்க? விட மாட்டேன், அதே என்.
No, never alone.
சான்ஸே இல்ல.
No,
Never alone. He promised never to leave me, never to leave me alone. No, never alone. No, never alone. He promised never to leave me, never to leave me alone.
Never alone. E.
உம் அருள் காண செய்யும் அற்புத அடையாளமே என் வாழ்வில் அனுதினம் காண செய்யும். இறைவா உம் அருள் காண செய்யும்.
Good.
அம்மாவோட வாய்ஸ் கேட்டதே இந்த கேம் வர்த்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் பப்ளிக்ல பாடியிருக்காங்க.
வாவ். சோ செய்யும்.
மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு தாருமே இறைவா, மன்னிப்பு தாருமே இறைவா.
வார்த்தையாலே உலகை படைத்தீரே, வானம் பூமி அதற்கு சாட்சி.
சூப்பர்.
உந்தன் வார்த்தைகள் அதிசயம் அதிசயம், உந்தன் வார்த்தைகள் அதிசயம் அதிசயம், உம் வல்ல செயல்கள் ஆச்சரியமே. வார்த்தையாலே உலகை படைத்தீரே, வானம் பூமி அதற்கு சாட்சி.
இந்த ஒரு ஃபார்ம்ல வந்திருக்காங்க, விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு டஃப் பேட்டிலா போயிட்டு
ம்.
போயிட்டே இருக்கு.
இருக்கு.
ஆமா. ஸோ நம்ம எப்பவும் போல லேடிஸ்க்கு விட்டு கொடுத்துடலாம்.
படைத்தீரே
ஆ
இல்ல, நாங்க வின் பண்ணோம்.
கொடுத்துதான்
ஆ
நாங்க தான் வேணும் வாங்க.
ஆகணும், because they are only winning the game.
இல்ல இல்ல, நாங்க எப்பவுமே எங்க லைஃப்ல ஆதாம்ல இருந்து எப்பவுமே நாங்க கொடுக்குற ஒரு விஷயம்.
அதுதான்.
ஐயோ பாவம்.
So Sam and uncle.
Okay, நீங்க வந்து மூடி மறைச்சு இலைமறை காயா அவங்க தோல்வி அவங்க ஒத்துக்கிறாங்க.
So இல்ல,
Anyway we are winning.
so we are congrats the team.
Thank you.